வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெலுங்கானாவில் பெண்ணின் இரண்டாவது கணவனை கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கானா மாநிலம் அந்தர்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கங்காதர். இவருக்கு லட்சுமி என்பவருடன் 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. இந்த தம்பதிக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ள நிலையில எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கங்காதர் வெளிநாட்டு வேலைக்கு செல்ல திட்டமிட்டிருக்காரு. அவர்களை நன்றாக படிக்க வைத்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் பார்த்தீங்கன்னா வளைகுடா நாட்டிற்கு வேலைக்கு சென்றிருக்காரு. குழந்தைகளுடன் அந்தர்கம் கிராமத்துல லட்சுமி வசித்து வந்திருக்காங்க. வெளிநாட்டில் சம்பாதித்து கணவன் அனுப்பிய பணத்தை அவருடைய மனைவி ஸ்மார்ட் போன் வாங்கியிருக்காங்க. பிறகு செல்போனில் ரீல்ஸ் பார்ப்பது உட்பட சமூக வலைதளங்களில் மூழ்கி இருக்காங்க. அதுல போரண்ட்லா கிராமத்தைச் சேர்ந்த விஸ்வநாத் என்ற இளைஞருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமாகியிருக்காங்க. அவருடன் லட்சுமி மணிக்கணக்கில் செல்போன்ல பேசி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இருவருக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டு திருமண பந்தத்தை மீறிய உறவிலும் இருந்திருக்காங்க. அதை அறிந்த உறவினர்கள் இருவரையுமே கண்டிச்சும் இருக்காங்க. இதையடுத்து ஜக்தியாலா நகரில் வாடகை வீடு எடுத்து லட்சுமி மற்றும் அவரின் குழந்தைகளுடன் விஸ்வநாத் வசித்தும் வந்திருக்காங்க. இந்த நிலையில வெளிநாட்டிலிருந்து லட்சுமியின் கணவர் கங்காதர் சொந்த ஊர் திரும்பியிருக்காரு. வந்த உடனே தனது மனைவி வேறொரு ஆணுடன் சேர்ந்து வாழ்ந்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இருந்த போதும் தனது குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மனைவியை மன்னித்து ஏற்றுக்கொள்ள முன் வந்திருக்காரு. இதையடுத்து உறவினர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில பேச்சுவார்த்தை நடத்தி தன்னுடன் வரும்படி மனைவியை அழைச்சிருக்காரு. ஆனால் கணவருடன் திரும்பி சென்று வாழ மாட்டேன் என்று லட்சுமி திட்டவட்டமாகவே தெரிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பஞ்சாயத்தில் இனிமேல் கணவன் மனைவி இடையே ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என கூறி பிரிந்தும் இருக்காங்க. வேறு வழி இல்லாத இரு குழந்தைகளையும் கங்காதர் தன்னுடன் அழைத்து சென்றிருக்காரு. ஆனால் ஒரு சில நாட்களிலேயே தாயார் இல்லாம குழந்தைகள் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. நாள்தோறும் அம்மா எப்ப வருவாங்க என்று குழந்தைகள் கேட்டுக்கொண்டே இருந்திருக்காங்க. அதே வேளையில லட்சுமி தனது இரண்டாவது கணவனுடன் மகிழ்ச்சியாகவே இருந்தும் இருக்காங்க. இதனால லட்சுமி மற்றும் விஸ்வநாத் மீது கடும் கோபத்தில் இருந்திருக்காரு. இந்த சூழல்ல தனது இரண்டாவது கணவன் விஸ்வநாத்துடன் பைக்கில் திருவிழாவுக்கு சென்றிருக்காங்க. அவர்கள் கோவிலுக்கு சென்று திரும்பி வரும்போது கங்காதர் மற்றும் அவரது நண்பரான திருப்பதி ஆகியோர் வழிமறித்திருக்காங்க. பைக்கில் இருந்து கீழே இறங்கிய விஸ்வநாத் அவர்களுடன் வாக்குவாதம் செஞ்சிருக்காங்க. வாக்குவாதம் முற்றிய நிலையில இரு தரப்பினருக்கும் இடையே கை கலப்பாகவும் மாறியிருக்கு. அப்போது கங்காதர் தான் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை எடுத்து விஸ்வநாத்தை கண்மூடித்தனமாக தாக்கியும் இருக்காரு. அவரது நண்பரும் சேர்ந்து அரிவாளால் வெட்டி கொலை வெறி தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா படுகாயம் அடைந்த விஸ்வநாத் அதே இடத்துல பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காரு. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஜக்தியாலா போலீசார் தலைமறைவான கங்காதர் மற்றும் அவரின் நண்பர் திருப்பதி ஆகியோரை பிடிக்க தேடுதல் வேட்டையில் இறங்கியிருக்காங்க. இரு குழந்தைகளை பரிதவிக்க விட்டு வேறொருவருடன் மனைவி சென்ற ஆத்திரத்தில் அவரின் இரண்டாவது கணவனை முதல் கணவன் திட்டமிட்டு தீர்த்து கட்டிய சம்பவம் தெலுங்கானாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.